கர்நாடகா ஆகிய மாநிலங்களின் எல்லையில் அமைந்துள்ள நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சோதனை சாவடிகளிலும் குற்ற சம்பவங்களை தடுக்க கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்படும் என புதிதாக பொறுப்பேற்றுள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என்எஸ் நிஷா உதகையில் பேட்டி குட் மார்னிங் நீலகிரி மாவட்டத்துக்கு காவல் கண்காணிப்பாளராக இன்றைக்கி நான் பொறுப்பேற்றுருக்கேன் நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பேட்ச்சிக்குள்ள சர்வீஸ் ஆபூ இதுக்கு முன்னாடி வந்து டெபுட்டி கமிஷனர் லானர் திருச்சி சிட்டி ஆகவும் காவல் கண்காணிப்பாளர் மயிலாடுதுறை மாவட்டமாகவும் பணிபுரிந்து அதுக்கப்புறந்தான் டிரான்ஸ்பரில் இங்கே வந்திருக்கு ஜஸ்ட் பிஃபோர் திஸ் டெபுட்டி கமிஷனர் சென்ட்ரல் க்ரைம் பிரான்ச்சாக ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம்ஸ் இருக்குது மற்ற டிஸ்ட்ரிக்ஸுக்கு இல்லாத மாதிரி ஸோ மெயினாக வந்து டிராஃபிக் இஷ்யூஸ் ரிலேட்டட் ஆக்சிடெண்ட்ஸ் ஸோ அதை பற்றி ஸ்டடி பண்ணிவிட்டு அதில் என்ன ரெக்டிஃபிகேஷன் கொண்டு வரலான்றது அந்த இல்லை எக்ஸாமின் அதுக்கப்புறம் இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து மேன் ஆனிமல் கான்ஃப்ளிக் ரிலேட்டடாக லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் நிறைய வரும் ஸோ அதுக்கு ஃப்ரம் த சைட் ஆஃப் போலீஸ் டிபார்ட்மெண்ட் நாங்கள் வந்து அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் ஃபாரெஸ்ட் கூடயும் ரெவென்யூ கூடையும் ஃபுல் அண்ட் ஃபுல் கார்ப்ரேஷன் அண்ட் லைசனில் பப்ளிக்கை மேக்ஸிமம் கோஆர்டினேஷனோட ஹெல்ப்போட லாயசங்களில் இருப்போம் ஸோ அண்ட் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு ஸ்டேட் இன்டர் ஸ்டேட் பார்டர் உள்ள ஒரு ஸ்பெசிஃபிக்கான டிஸ்ட்ரிக்ட் ஸோ ஃப்ரம் செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூ ஆல்சோ டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வந்து அதர் ஏஜென்சிஸ் கூட காப்ரேட் பண்ணி அந்த செக்யூரிட்டி ஸ்டேட்டஸ் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட்ஸ் வந்து எடுப்போம் சிமிலர்லி இந்த டிஸ்ட்ரிக்டில் போலீஸ் face ஃபேஸ் லாட் ஆஃப் ஹார்ட்ஷிப்ஸ் இன் டே டு டே ஒர்க் ஸோ போலீஸ் வெல்ஃபேருக்கு என்னென்ன பண்ணலான்றது வந்து அல் ஸ்டடி அண்ட் டேக் இனிஷியேட்டிவ் in ப்ராஜெக்ட்ஸ் அது தன் that நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஸ்பெசிஃபை ஸ்பெசிஃபிக்காக உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது ஸோ அல் டேக் சம் டைம் டு ஸ்டடி எவ்ரி திங் அண்டு அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்குள்ள ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் போலீஸ்க்காகவும் பப்ளிக்காகவும் Uh, from on behalf of uh, Nilgiris District Police, I'll uh, launch. Uh, so sort of Thank you. Study. I'll study about the issue and do uh, something about it.